விருச்சிகம் ஆண்டு தொடக்கத்தில் விருச்சிக இராசிக்காரர்களின் நடைமுறைக்கு தகுந்த சிந்தனை மற்றும் திட்டமிடல் நிறைந்த காலமாக அமையும். பல வருடங்களாக நிறைவேறாமல் இருந்த சில முயற்சிகள் திடீரென வடிவம் பெறத் தொடங்கும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் உங்கள் நிதானமான அணுகுமுறை அவற்றை சமநிலைப்படுத்தும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு வாய்ப்புகள் வெளிப்படும். வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது தொலைதூர பயணங்கள் நன்மை தரும். ஆன்மீக வழிபாடு, தியானம் அல்லது பித்ரு தர்ப்பணங்கள் செய்தால் மனமைதி அதிகரிக்கும். உடல் நலனில் சிறிய சோர்வு, தூக்கமின்மை போன்றவை ஏற்படலாம். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட சிறந்த முன்னேற்றம் காண்பீர்கள். ஆண்டின் நடுப்பகுதியில் மே ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தாறு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றுக்காலம். உழைப்பின் பலனை அனுபவிக்க ஆரம்பிக்கும் காலம் இது. குடும்பத்தில் நல்ல செய்திகள், திருமணமோ குழந்தை பேரோ ஏற்படும். புதிய சொத்து வாங்குதல், வாகனம் பெறுதல் அல்லது புது இடத்திற்கு மாற்றம் ஆகியவை நிகழலாம். உத்தியோகத்தில் முந்தைய முயற்சிகள் பலன் தரும். கல்வியில் உள்ளவர்களுக்கு சாத்தியமான போட்டித் தேர்வுகளில் வெற்றி வாய்ப்பு அதிகம். ஆனால் பொருளாதாரத்தில் சற்று கூர்ந்து கவனிக்க வேண்டும். சில திடீர் செலவுகள் இருக்கும். ஆண்டின் இறுதி பகுதியில் செப்டம்பர் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தாறு உங்கள் வெற்றி காலம் என்று சொல்லலாம். கடந்த வருடங்களின் உழைப்புக்கு மொத்த பலனும் இப்போது கைகூடும். உத்தியோகத்தில் மதிப்பும் சமுதாயத்தில் மரியாதையும் உயரும். புதிய வணிக முயற்சிகள் தொடங்கினால் எதிர்பாராத வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குழந்தை பாக்கியமும் விருச்சிக ராசி குழந்தைகளுக்கு சிறந்த முன்னேற்றமும் பெருகும். கல்வி, கலை, ஆராய்ச்சி போன்ற துறைகளில் திறமைகள் வெளிப்படும். ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். இந்த காலத்தில் வாக்கு மற்றும் செயல்களில் சமநிலை வேண்டியது அவசியம். ஆரோக்கியம். ஆண்டு தொடக்கத்தில் மன அழுத்தம், தலைச்சுற்றல் மற்றும் இரத்த அழுத்தம் போன்ற சிறிய பிரச்சினைகள் இருக்கலாம். நடுப்பகுதியில் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் தொந்தரவு நீங்கும். மருத்துவம் பலனளிக்கும். நீர் அதிகம் குடித்து இயற்கை உணவுகளை பின்பற்றுவது நல்லது. இறுதிக்காலத்தில் மன உறுதி மற்றும் உடல் சக்தி இரண்டும் சேர்ந்து சிறந்த நலனை கொடுக்கும். குடும்பம் மற்றும் பொருளாதாரம். குடும்பத்தில் ஒற்றுமை உருவாகும் வருடம் இது. வருட ஆரம்பத்தில் உறவுகளிடையே சில மனக்கசப்புகள் இருந்தாலும் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அவை அனைத்தும் நீங்கி உறவுகள் புதுப்பிக்கப்படும். தாய் வழி உறவுகள் மூலம் நன்மை கிடைக்கும்.
குடும்பத்தில் இளையவர்களுக்கு திருமண முயற்சிகள் சிறப்பாக வெற்றியடையும். முன்னோர்களின் ஆசிர்வாதத்தால் இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு இப்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பல சூழ்நிலைகள் இந்த வருடம் அமையும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிலம், வீடு, வாகனம் போன்ற சொத்துக்கள் சேரும் வாய்ப்பு உள்ளது. சுய தொழில் செய்பவர்கள் கடனை சீராக அடைத்து விடுவர். இறுதிக் காலத்தில் பண வரவை விட செலவுகள் அதிகரிக்கலாம். இருப்பினும் பணம் தட்டுப்பாடு ஏற்படாது. வருட ஆரம்பத்தில் பொருளாதார மேலாண்மை சாமர்த்தியமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் பணப்பரிவர்த்தனையில் ஆழ்ந்த சிந்தனையுடன் முடிவெடுக்க வேண்டும். உணர்ச்சியின் தாக்கத்தில் எதையும் ஒப்புக்கொள்ளக்கூடாது. ஆண்டின் தொடக்கத்தில் சில எதிர்பாராத செலவுகள் வரலாம். ஆனால் நடுப்பகுதியில் நிலுவையில் இருந்த பணம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நண்பர்கள் அல்லது உறவினர்கள் வழியாக கடன் கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்பட வேண்டும். யாருக்காவது நீங்கள் வாக்குறுதி கொடுத்தால் அதை செய்து முடிப்பதில் தாமதம் ஏற்படலாம். செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை பண வரவானது சிறப்பானதாக இருக்கும். சொத்து வாங்கும் மற்றும் விற்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையும். தொழில் மற்றும் வியாபாரம். அரசு மற்றும் தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் காத்திருக்கிறது. பணியிடத்தில் முந்தைய உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வு அல்லது புதிய பதவி வாய்ப்பு வரும். அதிகாரிகளுடன் நல்ல உறவு வைத்துக் கொள்வது பலன் தரும். கடின உழைப்பு உங்களை உயர்வுக்கு இட்டுச் செல்லும் வருடம் இது. ஆண்டின் தொடக்கத்தில் வியாபாரிகள் சற்று நெருக்கடியை எதிர்கொள்ளலாம். ஆனால் நடுப்பகுதியிலிருந்து விற்பனை உயர்வும் புதிய வாடிக்கையாளர்கள் சேர்க்கையும் கிடைக்கும். புது கிளைகள் திறப்பதற்கான முயற்சிகள் வெற்றி பெறும். பங்கு சந்தை முதலீட்டில் கவனமாக இருங்கள். ஆண்டின் முடிவில் வெளிநாட்டு வணிக வாய்ப்புகள் உருவாகும். அரசியல். அரசியலில் இருப்பவர்களுக்கு மக்கள் ஆதரவு பெருகும். ஆரம்பத்தில் சற்று எதிர்ப்பு இருந்தாலும் உங்கள் செயல் திறமையால் மதிப்பு உயரும். பதவி பெறும் வாய்ப்பு உள்ளது. கட்சி தலைமைக்கு நெருக்கம் கிடைக்கும். மக்களிடமிருந்து பாராட்டு மற்றும் நம்பிக்கை பெறும் நேரம் இது. பயணங்களால் வெற்றி அடைவீர்கள். புதிய பொறுப்புகள் வழங்கப்படும். விவசாயம். மழைநீர் மற்றும் நிலத்தடி நீர் வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கும். புதுவகை பயிர்கள், நவீன நுட்பங்கள், இயற்கை வேளாண்மை முயற்சிகள் சிறப்பாக பலன் தரும். ஆண்டு இறுதியில் விளைச்சல் மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கும். கோதுமை, அரிசி, நெல், மிளகு போன்ற பயிர்களில் லாபம் பெருகும். கல்வி. கலைஞர்களுக்கு திறமைகள் வெளிப்படும்.
வெளிநாட்டு வாய்ப்புகள் உருவாகும். கல்வியில் உயர்கல்வி அல்லது வெளிநாட்டு படிப்பு ஆசைகள் நிறைவேறும். ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் சிறந்த முன்னேற்றம் கிடைக்கும். கலைஞர்கள் விருதுகள் பெரும் நிலை உருவாகும். பெண்கள் பெண்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நன்மை நிறைந்ததாகும். குடும்பத்தில் மதிப்பு, பிள்ளை பாக்கியம், நலம் அனைத்தும் பெறுவர். பணியிடத்தில் பாராட்டுகள், தொழில் முனைவில் வளர்ச்சி, வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். ஆரோக்கியம் மேம்பட்டு மன அமைதி அதிகரிக்கும். தாய்வழி ஆசிகள் மிகுந்த பலன் தரும். நட்சத்திர பலன்கள். விசாகம் ஆண்டு தொடக்கத்தில் உங்கள் முயற்சிகளுக்கு தாமதம் இருந்தாலும் நடுப்பகுதியில் அதிசயமான வளர்ச்சி காணப்படும். கல்வி, வேலை, வணிகம் ஆகிய துறைகளில் குரு பகவான் உங்களுக்கு திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்பு அளிக்கும். குடும்பத்தில் பிள்ளைகளின் நலமும் புதிய வீடு தொடர்பான முயற்சிகளும் நிறைவேறும். கடன்களை அடைக்கவும் நிலம் வாங்கவும் வாய்ப்பு உருவாகும். புதிய பதவி, வெளிநாட்டு பயணம் அல்லது அரசாங்க அனுமதி போன்ற முக்கிய நிகழ்வுகள் கைகூடும். தெய்வ வழிபாடுகளில் ஈடுபட்டால் சுப பலன் அதிகரிக்கும். அனுஷம் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் எண்பது சதவீதம் வரை வெற்றியை தரக்கூடிய வருடமாக அமைகிறது. நீண்ட நாள் முயற்சிகள் அனைத்திற்கும் இப்போது பலன் கிடைக்கும். தொழில் அல்லது உத்தியோகத்தில் உங்களின் மதிப்பு உயரும். ஆரம்பத்தில் சில சோர்வுகள், எதிர்ப்புகள் இருந்தாலும் நடுப்பகுதியில் அவை மறைந்து உயர்வு கிடைக்கும். அரசாங்கம் சார்ந்த பணிகளில் நன்மை காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி, உறவினரிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் சிறிய பிரச்சினைகள் இருந்தாலும் அவை சீக்கிரம் சரியாகும். ஆண்டின் இறுதியில் புது சொத்து, வாகனம் அல்லது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கேட்டே இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சாதனை மன அமைதியும் உற்சாக சிந்தனையும் கொண்ட ஆண்டாக அமைகிறது. இந்த வருடம் உங்களுடைய சிந்தனைகள் அனைத்தும் ஆழமானதாகவும் முடிவுகள் துல்லியமானதாகவும் இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம், வெளிநாட்டு வாய்ப்பு, புதிய முதலீடுகள் ஆகியவை அமையும். குடும்பத்தில் மூத்தோரின் ஆசீர்வாதம் பெருகும். ஆண்டு நடுப்பகுதியில் மன அழுத்தம், சோர்வு போன்றவை இருந்தாலும் இறுதியில் நிம்மதி காணப்படும். கல்வி மற்றும் கலைத்துறையினருக்கு சிறந்த பெயர் கிடைக்கும். திருமண முயற்சிகள் நிறைவேறும். பரிகாரம்: திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், வெள்ளி நாகம் அல்லது சிவலிங்கம் வழங்குவது சிறந்த பரிகாரம். அல்லது சிவபெருமானின் மந்திரங்களை நூற்றி எட்டு தடவை சொல்லி இளநீர் அபிஷேகத்திற்கு தந்து சிறிது பால் பாயாசம் நைவேத்தியம் செய்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எண்ணிக்கையில் நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட சகல காரிய வெற்றி உண்டாகும். மன நிம்மதி அதிகரிக்கும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை, பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி அல்லது திருவாதிரை நாட்களில் செய்வது சிறப்பு. டோட் அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு. அதிர்ஷ்ட கல் பவளம். அதிர்ஷ்ட கிழமை செவ்வாய்க்கிழமை. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட தெய்வம் சிவன்.